திரு தூத்துக்குடி செல்வம், எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக பாஜக இந்த அமைச்சரவை மாற்றத்தை ஒரு சிலர் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க, ஆனால் கடுமையான விமர்சனங்களோட கூடிய ஒரு வாழ்த்துக்களாக இருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்?
மாலை முரசு தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு நெறியாளர் அவர்களுக்கு, மதிப்புமிக்க அண்ணன் ஜென்ராம் உள்ளிட்ட சக பங்கேற்பாளர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். அதாவது மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆனதிலே ஒரு பெரிய ஆச்சரியமும் இல்லை, அதிசயமும் இல்லை.
ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, இது திமுக பெரும்பான்மை பெற்ற சட்டமன்ற பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட திமுக எடுத்திருக்கிற முடிவு. அந்த வகையில் அது அவர்களுடைய.
ம்
அதனால அதை வந்து நான் வந்து பெருசா விமர்சிக்க விரும்பல.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, அதே நேரத்துல திமுக சங்கரமடம் இல்லை, சாமியார்கள் பதவிக்கு வருவதற்கு சங்கரமடம் இல்லை என்று சொன்ன திமுகவில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கு பிறகு டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த முறை வேறு.
ம் ம்
கலைஞர் அவர்கள் மன்னர் குடும்பத்தில் இருந்து வந்தவர் இல்லை, சாதாரணமாக உழைப்பால் தியாகத்தால் அவர் முதலமைச்சர் பதவிக்கு வந்தவர்.
ம் ம் ம்
அதே நேரத்தில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞருடைய மகன், திமுக தலைவர் கட்சிக்கு தலைவராக வருவதற்கு அவருக்கான வாசல் திறந்தே இருந்தது.
ஓகே. ம் சரி.
அதை போல இன்னும் கூட அதுலேயும் கூட கலைஞர் கொஞ்சம் ஜனநாயக முறைப்படி அவருக்கான பயிற்சிகளை நிறைய கொடுத்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக, மேயராக நிறைய பயிற்சி கொடுத்தார். அது போக திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் இயற்கையாகவே மிகப்பெரிய அரசியல், நீண்ட நெடிய அரசியல் பயணத்துல கண்ணும் முள்ளும் கடந்து வரக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டது.
ம்
ஏன்னா மிசா என்கிற கொடுங்கோல் சட்டத்துல அவரே கூட 11 மாதங்கள் மிகப்பெரிய சித்திரவதைகளை அனுபவித்தார்.
ம்
அதனால அவர் அந்த பொறுப்புகளுக்கு வரும்போது மிகுந்த பக்குவப்பட்ட நிலையில் வந்தார். இன்றைக்கு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கட்சிக்கு அவசரமான தேவை இருக்கு. அவசரமான தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சருக்கு ஒரு உதவி செய்ய வேண்டிய அளவிற்கு நம்பகமானவர் யாருன்னு கேட்டா அது உதயநிதி ஸ்டாலினா தானே இருக்க முடியும், அவருடைய பையனா தான் இருக்க முடியும்.
ம்
இதுல இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல யாராவது ஒருத்தர் குடும்ப
பையன்னு சொல்றாரு.
ம் ம்
அரசியல்ல யாராவது இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் எல்லார் வீட்லயும்
இல்லை, அதை அலோவ் பண்ணாதீங்க. பையன்னு சொல்லக்கூடாதுல்ல. இல்லை இல்லை, அவர் மரியாதை முக்கியங்க. அதை பையன் எப்படி சொல்ல முடியும்?
சரி சரி சரி.
அவர்
திரு அரசகுமார் அவருக்கான அதிருப்தியை வெளிப்படுத்துறாரு. ஓகே.
பையன் சொல்லாதீங்க,
என்னது புரியல, நான் என்ன தவறா சொன்னேன்?
இல்ல, அவர் பையன்னு சொன்னது வந்து அவர் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துறாரு.
யார் பையன்னு சொன்னது?
அந்த பையனை அப்படி அந்த பையன்னார்ல.
அந்த பையன்னு சொல்லியிருந்தா அது அப்படி யாரும் இது பண்ணல.
அந்த பையன் தான் சொல்லணும். ஒரு காலமா அண்ணா அண்ணா தயவு அண்ணா
அவருடைய மகன்ற பொருள்ல சொல்லியிருந்தா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, சொல்லுங்க.
இல்ல அவருடைய பையன்னு சொன்னேன். நீங்க எந்த கட்டத்திலையும் அரசுகுமார் எனக்கு நீங்க வந்து என்னுடைய தவறுகளை கண்டிக்கிற அளவிற்கான பேச்சு என்னுடைய என்னைக்கு அமையாத நீங்க கண்டி அதை தயவு செஞ்சு நீங்க விட்டுருங்க.
சரி. சரி
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி பாருங்க.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா அது ஒரு காலம் பண்ண மாட்டோம்.
ரைட் ரைட் ரைட்
அவருடைய மகன் அப்படின்னு அந்த பையன் நான் சொல்லவே இல்லை.
ரைட், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, அவருடைய மகனுக்கு வந்து அவருடைய அந்த பதவியை கொடுக்க வேண்டிய சூழ்நிலையும் அவசியமும் திமுகவிற்கு இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா திமுக
ஏன் இருக்கு? நீங்க அப்பயே சொன்னீங்க ஒரு நம்பகமான ஒருத்தர் வேணும், அதனால அவரை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. அப்படி என்ன குழப்பத்தை நீங்க பாத்தீங்க? பாஜக என்ன குழப்பத்தை கண்டிருக்கிறது?
பாஜக மாத்திரம் இல்லை, தமிழ்நாடு முழுக்கவே
இல்ல நீங்க என்ன உங்களை தான் கேட்கிறேன், சொல்லுங்க. ம்
அதான் திமுகவில் மிகப்பெரிய அளவில் கூட அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதற்கு கூட நீண்ட காலமாக அது செய்திகளாக பேசப்பட்டு பல்வேறு விவாதங்களில் விவாதிக்கப்பட்டு அதில் இந்தந்த துறைகளை கொடுக்க முடியுமா என்று பார்த்து முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்க பயணத்திற்கு போவதற்கு முன்பாகவே அவரை துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நியமிப்பதற்கான முயற்சிகள் நடந்து அது முடியாமல் காலம் கடந்து போய் இப்படியெல்லாம் பல்வேறு சர்ச்சைகள் இருந்தது.
ம் ம்
இன்னும் இன்றைக்கும் திமுகவில் மிகப்பெரிய சர்ச்சைகள் இருக்கிறது.
ம் ம் என்ன சர்ச்சைகள் இருக்கு?
அதுல நான் குறிப்பிட்டு இவருடைய பெயர் அவருடைய பெயர் என்று சொல்லி
அது இல்லைங்க, அது என்ன சர்ச்சைகள்? இப்ப நீங்க சொல்றீங்க, தமிழிசை கூட அந்த மாதிரி சொல்றாங்க, பாஜக தலைவர்கள் பலரும் கூட அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. இதனால வந்து சீனியர் அமைச்சர்கள் அதிருப்தியில இருக்கிறாங்க, திமுகல குழப்பம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை வைக்கிறீங்கல்ல, என்ன குழப்பம் ஏற்படும் நினைக்கிறீங்க? என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்க ஒரே ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, மரியாதைக்குரிய என்.டி.
ம் ம்
ராமாராவ் அவர்கள் தேவுடுக்கார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் கடவுளுக்கு சமமாக மதிக்கப்பட்ட என்.டி. ராமாராவ் அவர்களுடைய ஆட்சியை கூட அவருடைய மருமகனால் கலைக்கப்பட்ட வரலாறுகள் எல்லாம் உண்டு ஒரு காலத்துல.
ம் சரி.
அதனால நான் அப்படி நடந்துரும் இப்படி நடந்துரும் சொல்லி ஜோசியம் பேசுறதுக்கு ஆரூடம் பேசுவதற்காக நான் வரவில்லை. ஆனால் திமுகவில் சர்ச்சைகள் மிகப்பெரிய அளவில் கடுமையான சர்ச்சைகள் இருக்கிறது. அந்த இதையெல்லாம்
அது என்னன்னு சொல்லுங்க செல்வம், அதுதான் நான் கேட்கிறேன். என்.டி. ராமாராவ் மருமகன், சந்திரபாபு நாயுடு, அந்த கதையெல்லாம் இருக்கட்டும்.
இல்ல மூத்த அமைச்சர் இல்ல இப்ப இன்னைக்கு
இன்னைக்கு திமுகவில் பிரச்சனை ஏற்படும், குழப்பம் ஏற்படும் சொல்றீங்க, ஓகே, நீங்க சொல்லுங்க, அதுல மாற்று கருத்து உங்க விமர்சனத்தை வைக்கிறீங்க. அதற்கான அடிப்படை ஏதாவது ஒன்னு ரெண்டு தென்படுகிறதா அப்படின்னு நான் கேட்கிறேன், அவ்வளவுதான்.
அதுல என்ன சந்தேகம் இருக்கு? நீங்க கடந்த 4 நாட்களுக்கு முன்பு கூட அது மரியாதைக்குரிய அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மூத்த அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் கூட பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லா கேள்விகளுக்கும் பொறுமையா பதில் சொன்னவர்.
துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு பேச பத்திரிகையாளர் கேள்வி கேட்ட உடனே அவர் நிப்பாட்டி எழுந்து போயிட்டாரு.
ம்.
அதெல்லாம் இருக்கு. நீங்க இதுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்றேன்.
ஏங்க, அதே துரைமுருகன் தான் பல இடங்கள்ல பேசியிருக்கிறாரு.
அது போக
உதயநிதி அமைச்சரவையிலும் நான் பணியாற்ற வேண்டும் சொல்லி கண் கலங்கியெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. இப்ப கூட அந்த காட்சியை நீங்க பார்க்கலாம், கை கொடுத்து நல்லா தான் பேசிக்கிறாங்க.
இல்ல இல்ல இன்பநிதி அமைச்சரவையிலும் பங்காயிருக்கிட்டா அது எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு?
சரி
அதுல ஒண்ணு இல்லை.
சரி, ரைட், சுருக்கமா.
நான் என்ன கேட்டீங்கன்னா ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்றேன். திரு கோவி செழியன் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தீங்க, என்ன மட்டும் என்ன கடைசியா கொடுத்துட்டு கழுத்தை நெருக்க தயவு செய்து.
கழுத்தெல்லாம் நெரிக்கலைங்க, ஐயோ தாராளமா சொல்லுங்க.
அதாவது அதாவது மரியாதைக்குரிய கோவி செழியன் அவர்களுக்கு உயர்கல்வித்துறையை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது அவரை ஜாதி சமூக ரீதியாக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க நீங்க நினைக்காதீங்க.
ம்
ஆளுநர் அவர்களோடு இணக்கமாக போகிற போக்கை எதிர்காலத்திலே கடைபிடிக்க வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியின் காரணமாக திரு கோவி செழியன் அவர்களுக்கு அவர் 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறார், மூன்றாவது முறையும்.
ம் ம். சரி.
ஆனா அவர் தகுதியானவர், அது வேற.
ம்
ஆனால் கோவி செழியன் அவர்களை அவருக்கு பதவி உயர்வு கொடுத்து திரு பொன்முடி அவர்களுக்கு பதவி இறக்கம் செய்ய வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது என்று சொன்னால், திரு ஆளுநர் அவர்களோடு, மேதகு ஆளுநர் அவர்களோடு இணக்கமாக எதிர்காலத்திலே போக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் அவசியம் திமுகவிற்கு இருக்கிற காரணத்தால் அதில் ஏற்பட்டிருக்கு.
ம் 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 ம்
ஒண்ணு.
ம். ஆளுநர் அவர்களுக்கே பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, இன்னும் அதுவே ஒரு சர்ச்சையா பேசுறாங்க, குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
ரெண்டாவது, திரு செந்தில் பாலாஜி அவர்களை
ஓகே, சொல்லுங்க.
இல்ல அப்படி இல்ல, நீங்க அண்ணா தம்பி தமிழரசன், நீங்க வந்து ஆளுநரை வந்து இவ்வளவு காலத்துக்குள்ள நீக்கிறணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா என்ன? ஏதாவது அரசியல் சட்டத்துல இருக்கான்னு சொல்லுங்க.
அவருக்கு முடிஞ்சு போச்சுங்க. சரி, ஓகே. ம்
டென்யூர் 5 இயர்ஸ் தானே,
அரசியல் சட்டப்படி அப்படி ஏதாவது சட்ட விதிகள் இருந்தா நான் உடனே அதை நான் சொன்ன கருத்தை வாபஸ் வாங்கிக்கிறேன்.
சரி. ம் ம் ம்.
டென்யூர்
சரி, ஓகே.
அப்படிலாம் கிடையாது.
5 இயர்ஸ் தான்.
ம் ம் ம்
ஆளுநர் அவர்கள் இப்பொழுது பதவி நீட்டிப்பில் இருக்க, அதாவது அவருக்கு வந்து பதவிக்காலம் முடிந்திருக்கிறது, பதவி நீட்டிப்பு வழங்க வேண்டிய நேரத்தில் வழங்குவார்கள், அல்லது வேறு ஆளுநர் நியமிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அதை நியமிப்பார்கள்.
ம். ரைட். சரி, ஓகே ஓகே ஓகே. ம்
அது மத்திய அரசாங்கத்தினுடைய உரிமை, அது சட்டம், அது விட்டுருங்க.
ம் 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 ம்.
நான் இன்னும் கூட என்ன கேட்கணும்னா, திரு பொன்முடியை போன்ற மூத்த அமைச்சரை பதவி இறக்கம் செய்ய வேண்டிய அவசியம் இதனால்தான் ஏற்பட்டுச்சு. ரைட்டு.
சரி.
இன்னும் திரு வருங்காலத்துல திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் 2026 நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிபாரிசு செய்கிற வேட்பாளர்களுக்கு தான் சிபாரிசு செய்கிறவர்களுக்கு தான் பதவி கிடைக்கும், வேட்பாளர் பதவி கிடைக்கும்.
ம் ம் ம்
அது போக சிபாரிசு செய்கிறவர்களுக்கு தான் கட்சியில முன்னுரிமை வழங்கப்படும் என்பதை மறைமுகமாக
ம். அதனால என்னங்க, அவங்க அதை ஏத்துக்கிட்டாங்க இல்லைங்க, அதுதான் திமுக ஏத்துக்குச்சே, அதனால என்ன சிக்கல் உங்களுக்கு?
நான் ஒண்ணு கேட்கல. நான் ரொம்ப திமுக ரொம்ப சாமர்த்தியமாக நேற்றைக்கு பவள விழாவை நடத்தி அந்த பவள விழாவில் கூட்டணி கட்சியை சார்ந்த எல்லோரையும் ஒருங்கிணைத்து கட்டாயப்படுத்தி உட்கார வைத்து கூட்டணி கட்சியினுடைய ஒப்புதலோடைய இதை அறிவிச்சுட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா, மக்களுக்கு கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் ஒத்துக்கொண்டார்கள் என்கிற ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்.
ம் ம் ம். ஆ ம்
அந்த வகையில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது.
சரி சரிங்க. modi கூட சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் நல்லபடியா உட்காந்துருக்காங்களா, கட்டாயமா உட்காந்துருக்காங்களா?
இல்லைங்க, நீங்க அரசியல்ல 240 272 ஆகணுங்கும் போது 32 தேவைதானே.
சரி. ஆ சரி.
நீங்க அரசியல்ல 240 272 ஆகணுங்கும் போது 232 தேவைதான்.
ம். இல்ல அது ஸ்ட்ராட்டஜி, இது கட்டாயமா அப்படின்னு கேட்கிறேன். ரைட், ஓகே.
இல்ல இல்ல, நான் அப்படி சொல்லல, நான் அப்படி சொல்ல ஒரே ஒரு செய்தியோடு முடிக்கிறேன்.
சரி சரி சரி. இல்ல சொன்னா கூட பிரச்சனை இல்லைங்க, ஏன் பயப்படுறீங்க? அரசியல் ரீதியிலான விமர்சனம் தானே வைக்கிறீங்க, பரவாயில்ல.
செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சராக்கியது ஒரு பெரிய குற்றமானு கேட்டா கிடையாது.
ம். ரைட்.
நான் ஒரே ஒரு செய்தான், செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சராக்கியது குற்றமா என்றால் குற்றம், சட்டப்படி குற்றம் இல்லை, ஆனால் மரபுப்படி அது தவறு.
சுருக்கமா சுருக்கமா. ம் ம்.
ஏன்னு கேட்டா அவர் வழக்கை எதிர்கொண்டு அவர் வெற்றி பெற்று வழக்கிலே இருந்து அவர் விடுதலை பெற்ற பிறகு அமைச்சராகி இருப்பார்.
தார்மீகப்படி ஓகே. ம்
ஆனால் அதை நாம் கொண்டாடலாம், இப்பொழுது கொண்டாட முடியாது.
ம்.
திரு பொன்முடி அவர்களுக்கு இல்ல, திரு பொன்முடி அவர்களுமே குற்ற வழக்கில் மேல்முறையீட்டில் அவர் இருக்கிறார், மேல்முறையீட்டில் அவர் வழக்கு நிலுவையில் இருக்கிறது.
ரைட், நன்றி. சரி, நன்றி நன்றி திரு செல்வம்.
இப்படிப்பட்ட மரபு மீறல்களை திமுக செய்வதை மக்கள் ரசிக்கவில்லை, மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
நன்றி திரு செல்வம். இப்போ நேற்று நடைபெற்ற கூட்டணியில கொள்கை கூட்டணின்னு ஒரு பிரகடனம், இன்னைக்கு ஆட்சி நிர்வாகத்தில் அடுத்த கட்டம்னு வர்றாங்க. ஸோ ஒரு வலிமையா இருக்கிறாங்களா? இதை எப்படி 2026லயோ இல்லை மத்தியிலேயோ எதிர்கொள்வதற்கான சூழல் இருக்கு, வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்க? சுருக்கமா நிறைவா.
இல்ல, அண்ணன் ஜென்ராம் அவர்கள் வந்து கருத்தியல் கொள்கையை சார்ந்தது அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க.
ம்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுல கருத்தியலுக்கோ கொள்கைக்கோ எல்லாம் இங்கெல்லாம் வேலை இப்போ இல்லை சார். இப்போ politics is an art of possible, சந்தர்ப்பங்களின் விளையாட்டு தான் அரசியல்.
என்ன என்ன அதை யாரு சொல்றா?
அந்த சந்தர்ப்பங்களின் விளையாட்டில் அது
எந்த மேற்கோளை வந்து நீங்க சொல்றீங்க? அரசியல் வந்து சந்தர்ப்பங்களின் விளையாட்டா உங்களுக்கு?
நீங்க இன்னும் நீங்க அப்படியே கூட எடுத்துக்கிடுங்க. நீங்க எதை எப்படி எப்படி கருத்து இல்ல, நான் தான் அதான் சொல்றேன்.
நான் எடுக்கலைங்க, நீங்க தாங்க அப்படி சொல்றீங்க.
நீங்க இப்போ இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சம்பந்தப்பட்ட அந்த துணை முதலமைச்சர் சம்பந்தப்பட்ட தலைப்பா இருக்கிறதுனால சொல்றேன், இது சந்தர்ப்பங்களின் விளையாட்டு அவருக்கு சாதகமாக இருக்கிறது.
ம் ம் ம்
அவர் முதலமைச்சருடைய மகன் என்பதால் அவருக்கு வாசல் கதவுகள் சிரமம் இல்லாமல் திறந்து விடப்பட்டிருக்கிறது.
ம்
ஒண்ணு.
ம் ம்
ரெண்டாவது, அண்ணன் அரசகுமார் அவர்கள் சொன்னாங்க, நிர்மலா சீதாராமனை விட தகுதியானவங்க நிதியமைச்சருக்கு இல்லையா, அவங்க தேர்தலில் நின்று போட்டியிடக்கூட இல்லையே. நாங்க தேர்தலில் நின்று போட்டியிடணும்னு அவசியம் இல்லை.
ம் ம்
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை கூட சட்டமன்றத்திற்கு போட்டியிடவில்லை, நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்டார்.
ம் ம்
நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அன்றைக்கு இருந்த சட்ட மேலவையின் மூலமாகத்தான் அவர் முதலமைச்சர் ஆனார்.
ம்
அதனால அதையெல்லாம் நீங்க வந்து ஒன்று கொண்டு பொருத்தி பார்க்க வேண்டாம்.
ம் ம் ம்
இன்றைக்கும் நீங்க இந்தியாவிலேயே விரல் நீட்டி ஒருவர் மீது நீங்கள் இவர் இவ்வளவு ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறார் என்று எந்த அமைச்சர், தலைமை அமைச்சரிலிருந்து எந்த அமைச்சர் மீது யாராவது குறை சொல்லக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு அமைச்சர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டால் அது இல்லை.
ஓகே.
அதனாலதான் தொடர்ந்து மூன்றாவது முறையும் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தலைமை அமைச்சராக வந்திருக்கிறார்.
ம்
இது மிகப்பெரிய சாதனை. ஒரு சாதாரண குடும்பத்தில இருந்து பிறந்த ஒருவர் மூன்றாவது முறையும் தலைமை அமைச்சர் பதவிக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது பண்டித நேருவுக்கு அலகாபாத் குடும்பம் என்கிற பெயர் இருந்தது.
ம்
மோதிலால் நேருவுடைய மகன் அவர் இருந்தது ஆச்சரியம் இல்லை.
சரி. ம்
சாதாரண குடும்பத்தில இருந்து வந்த பிரதமர் நரேந்திர modi மூன்றாவது முறை மக்கள் நம்பிக்கையை பெற்று பிரதமராக வந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த அரசியலை தூய்மைப்படுத்துவதற்கும் தூய்மையானவர்களாக இருப்பதால் குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்ட ஆட்சி நடத்துகிற காரணத்தால் அது வந்திருக்கு.
ரைட்.
தமிழ்நாட்டில் நிறைய விமர்சனங்களும் நிறைய வேறுபாடுகளும் 2026 காத்திருக்கிறது.
ஓகே,
பாரதிய ஜனதா இதையெல்லாம் உன்னிப்பாக கவனிக்கிறது. அரசியல்ல நிறைய மாற்றங்கள், நிறைய ஒரு இரவு என்பது அதிகபட்ச அதிகமான நேரம். அந்த ஒரு இரவு வெகு சீக்கிரமாகவே வரும் என்று நான் நினைக்கிறேன்.
சரி, பார்க்கலாம் உங்களுடைய ஆருடம் எப்படி நிறைவேற போகுது.